Hello viewers, welcome to T N P S C Shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி ரெண்டு திருக்குறள் வந்து நம்ம போஸ்ட் பண்ணி அதுக்கான பிளேலிஸ்ட்டும் தனியாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வரைக்கும் பார்க்காதவங்க டே ஒன்லேருந்து பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெய்லியும் திருக்குறளுக்கு ஒரு டூ மினிட்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே போதுமானதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ டெய்லியுமே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான ஒரு அஞ்சு கொஷினாக உங்களுக்கு இது பிடிச்சி கொடுத்துரும். ஓகேங்களா? சரி, தெரிஞ்சே ஒரு திருக்குறள் ஏரியாவை மிஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே தவறான செயல். டெய்லி நம்ம சேனலோட சேர்ந்து ஒரு ஒரு திருக்குறள் படிச்சுட்டு வாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ தான் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோக்கும் லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ திருக்குறள் வாசிக்கலாங்களா? ஃபர்ஸ்ட் டைம் கூட சேர்ந்து அப்படியே பாருங்கள். நான் வாசிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஸோ கொஞ்சம் வேர்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி இருக்கா? நான் திரும்ப வாசிக்கவா? அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இப்போ என் கூட சேர்ந்து நீங்கள் வாசிக்கிறீங்களா? சரி. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. சரிங்க. இப்போது இதோட பொருள் பார்த்துருவோம். இதுக்கு மேலே வாசிங்கன்னு சொன்னால் நீங்கள் கடுப்பாயிருவீங்க. உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல் வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது. ஸோ என்னங்க சொல்லியிருக்காங்க? உடம்போட உயிர் எப்போவுமே இணைந்து இருக்குது இல்லைங்களா? ஸோ உயிர் வந்து உடம்போடு இணைந்திருந்தால் தான் அந்த உடலுக்கே என்னது மதிப்பு. அது இங்கே கொடுக்கல, இது நானாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உடம்போட உயிர் வந்து இணைஞ்சிருக்கிறது போல் வாழ்க்கையில் என்ன இருக்கணும்? அன்பு இணைந்து இருக்கணும். வாழ்க்கை நெறியோட எது இணைஞ்சிருக்கணும்? அன்பு வந்து இணைந்து இருக்கணும். ஸோ ஒரு வாழ்க்கையில் ஒரு அன்பே இல்லாமல் எல்லாரை பற்றியும் எரிஞ்செரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருந்தோன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிக்குமா? கண்டிப்பாக பிடிக்காது. மற்றவங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக கிடையாது. வாழ்க்கையோட நெறி, அந்த வழிமுறையில் எப்போவுமே நம்ம என்ன வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க, மற்றவங்க மேலே ஒரு அன்பு வச்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அவ்வளோதான். வழக்கு அப்படிங்கிறது இங்கே இருக்குது பார்த்தீங்களா? அந்த வழக்குக்கு வாழ்க்கை நெறின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஆறுயிர் இங்கே இருக்கு இல்லையா? ஆறுயிர் அருமையான உயிர். அடுத்தது இங்கே இருக்கு இல்லையா என்பு, என்பு வந்து எலும்பு. அவ்வளோதான். இங்கே வந்து அன்புங்கிற மீனிங்கில் வந்து நமக்கு வருது. சரி, இப்போது ஒரு ரெண்டு தடவை வாசிக்கலாம். ஒரு தடவை என் கூட சேர்ந்து வாசிங்க, ரெண்டாவது தடவை ஃபோனை தனியாக வச்சுட்டு நான் சொல்லும்போது என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். நம்ம டே ஒன்லேருந்து ஃபாலோ பண்ணுறோம் இல்லைங்களா, அதே மெத்தட் தான். சரி, ஓகேங்களா? ரெடி. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஓகே, இப்போ ப்ரொனன்சியேஷனும் கரெக்டாக எல்லாமே அமைஞ்சிருச்சு. இதுக்கான பொருளும் தெரியும். ஸோ ஃபோனை சைடாக வச்சுட்டு சொல்லி பார்க்கலாங்களா? ஓகேங்க, ரெடி. அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு. அவ்வளோதாங்க. டே த்ரீல மூணாவது திருக்குறள் பக்காவாக நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த திருக்குறள் அண்ட் இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன், இதோட சொல்லும் பொருளும் டெய்லியும் படிக்கிறதுக்கு ஜாலியாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ எங்களுக்கு இது கொண்டு போகலாமா வேணாமா, கரெக்டாக தான் இருக்கா அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ அதுக்காக தான். ஓகேங்க, கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. Thank you.